விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் நைனார் நாகேந்திரன் பற்றி உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இதுவரைக்கும் எந்த சர்ச்சையிலும் சிக்காத ஒரு நபர். அவர் பெண்களை எப்பவுமே இழிவாக என்றைக்குமே அவர் பேசியது கிடையாது. அவர் அப்பேற்பட்ட குணத்தை கொண்டவரும் கிடையாது. அவர் வாய் தவறி ஒரு வார்த்தை விட்டுட்டாரு, ஆனால் அதை கண்டினியூவாக அவர் பேசல, அதோட நிறுத்திட்டார். முதல்ல அவர் திரிஷா வீட்டுல இருந்து வெளில வர சொல்லுங்க, அதோட நிறுத்திக்கிட்டார். அதை தாண்டி வேற எதுவும் நைனார் நாகேந்திரன் அவர்கள் பேசவில்லை. அது நம்ம பார்க்கும் போதே தெரியும், எதர்ச்சியாக அது வாயில் வந்ததுதான். தன்னுடைய கட்சியை களத்திலே இல்லை, ஒரு தேசிய கட்சியை ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சிருக்கு, அந்த கூட்டணி களத்திலேயே இல்லைன்னு ஒரு நபர் சொல்றாருன்றதால ஒரு கோபத்துல அப்படியே விட்டுட்டாரு, அவ்வளவுதானே தவிர அது ஒன்றும் அவர் சீரியஸா சொன்ன வார்த்தைகள் எல்லாம் கிடையாது என்பது எல்லோருக்குமே நல்லா தெரியும். இதுக்கு டிவிகே காரணங்களே வந்து முட்டு கொடுக்கல. எப்படி டிவிகே காரணங்களே முதல்ல வந்து இதுக்கு முட்டு கொடுக்கல, எவனும் வந்து கண்டனம் தெரிவிக்கல. ஏன்னா தொடர்ச்சியா எல்லாரும் விஜயின் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள் இதுதான். தொடர்ச்சியா இதே விமர்சனம் தான் எல்லாரும் வைக்கிறாங்க, யாருக்கும் தெரியாமலாம் ஒண்ணும் இல்லை. அவர் ஒண்ணும் தப்பாவும் சொல்லல, அது தப்பான வார்த்தையும் கிடையாது, கரெக்டா தான் சொல்லி இருக்கிறாரு. அப்பேற்பட்ட நபர் தான் விஜய். அவர் சொன்னில தவறுலாம் சொல்ல மாட்டேன், இருக்கிறதா அவர் சொன்னாரு. அவர் ஒன்னும் புதுசா கண்டுபிடிச்சு சொல்லல. அண்ணன் நைனார் நாகேந்திரன் அவர்கள் புதுசாக ஒன்னும் கண்டுபிடிச்சுலாம் சொல்லல. இதற்கு முன்னாடியே பல பேர் பேசுனதுதான். ஆனா அவங்களுக்கெல்லாம் வராத எதிர்ப்பு இவருக்கு வந்திருக்கு. ஏன்னா இந்த எதிர்ப்பை வர வச்சது யாரு? திமுக காரங்க. இவர் சொன்னதுக்கு தவெக காரணங்க கூட பொங்கல, விஜய் சைட்ல இருந்து கூட யாரும் பொங்கல. முத முதலையா பொங்குனது யாருன்னா திமுக காரங்க தான். சரி, திமுக காரங்க எதுக்குடா தாவேகாவினருக்கு வக்காலத்து வாங்குறானுங்க? தாவேகாவினர் தொடர்ச்சியாக திமுகவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப விஜய்க்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க வந்து கண்டுக்காம தானே போகணும். எதுக்காக விஜய்க்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது திமுக காரங்க எதுக்காக விஜய்க்கு முட்டு கொடுக்குறானுங்க, எதற்கு விஜய்க்கு ஆதரவாக களமாடுறானுங்க? இதனாலதான் நாங்க சொன்னோம் விஜய் திமுகவினுடைய பி டீம். ஏன்னா விஜய் திமுகவை திட்டுவதால் யாருக்கு லாபம்? விஜய் திமுகவை திட்டுவதால் யாரினுடைய ஓட்டு விஜய்க்கு வரும்? திமுகவினுடைய எதிர்ப்பு ஓட்டு தான் விஜய்க்கு வரும். இவர் தாண்டா விஜய் திமுக வந்து கடுமையாக எதிர்க்கக்கூடியவர். ஏன்னா தமிழ்நாட்டுல இயல்பாகவே திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் என்பது அதிகம், ஆதரவு வாக்குகளை விட எதிர்ப்பு வாக்குகள் என்பது அதிகம். அதிமுகவிற்கு ஆதரவு வாக்குகள் மட்டும்தான் இருக்கு, எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு கிடையாது. ஆனா திமுகவுக்கு இயல்பாகவே எதிர்ப்பு வாக்குகள் என்பது தமிழ்நாடு அரசியல் அதிகம். அப்படி இருக்கும்பொழுது அந்த எதிர்ப்பு வாக்குகள் எங்க போகுதுன்னா அதிமுக கூட்டணிக்கு போகுது. அப்போ திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் அப்படியே அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடாது. அப்ப என்ன பண்ணும்? திமுகவை எதிர்க்கிற மாதிரி வேஷம் போடுற ஒரு ஆளு வேணும்.
அப்போ நம்ம எதிர்ப்பு ஓட்டு திமுக அதிமுக பக்கம் போகக்கூடாது. அப்போ நாமளே ஒரு ஆளை உருவாக்கு. ஏன்னா விஜயனுடைய கடந்த கால அரசியல் வரலாறு நமக்கு தெரியும். அவங்க அப்பா கருணாநிதி காலில் விழுந்ததெல்லாம் தெரியும். விஜய் வந்து மேடை ஏறி கருணாநிதிக்கு தமிழ்நாடு முழுக்க சிலை வைக்கணும்னு பேசுனதெல்லாம் நமக்கு தெரியும். 2021 சட்டமன்ற தேர்தலில் கருப்பு சிவப்பு மாஸ்க போட்டுக்கிட்டு கருப்பு சிவப்பு சைக்கிள்ல திமுகவுக்கு மறைமுகமாக ஓட்டு கேட்டு சைக்கிள்ல போனது தெரியும். ஆதவ அர்ஜுனா அது ஒரு மேடையில ஒத்துக்கிட்டு இருக்காரு அவரு. அப்போ முழுக்க முழுக்க திமுக ஆளுதான் விஜய். அப்போ அந்த எதிர்ப்பு வாக்குகள் திமுக அதிமுகவுக்கு போகக்கூடாது. அப்போ வேற ஒரு ஆளுக்கு அதை டைவர்ட் பண்ணி விடணுன்றதுக்காக தான் இவனுங்க திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட நபர் தான் விஜய். அதனாலதான் விஜய் என்ன பண்றாருனாக்க தன்னுடைய கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டு பாஜகவை இது வரைக்கும் விமர்சிக்கவே இல்லை, விமர்சிக்கவே மாட்டார். கேட்டா களத்துல இல்லைன்னு கடந்து போயிடுவாரு. ஆனா திமுகவை மட்டும் குறி வச்சு அடிப்பதற்கான காரணம் என்ன? அப்பதான் திமுகவுடைய எதிர்ப்பாக நம்ம கிட்ட வரும். ஆஹா, திமுகவை இவரை விட எதிர்ப்பதற்கு யாரா இருக்கா, வாடா போடுறா ஓட்ட குத்துறா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு தான் விஜய் அவர்கள் இவ்வளவு தீவிரமாக இருக்கிறார். அவரை பாதுகாக்க இன்றைக்கு அவரை கையில் எடுத்திருக்கிறது திமுக. அப்படியே புதிய புதிய கலியுக கண்ணகிகள்லாம் இன்னைக்கு வந்து அப்படியே பொங்குறாங்க. அண்ணா நகர்ல 10 வயசு சிறுமி, அந்த 10 வயசு சிறுமிய வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த வீடியோ, அந்த அந்த மாணவியனுடைய பேட்டி வீடியோ எடுத்து அதை லீக் பண்ணானுங்க. அந்த நீதிமன்றமே காரி துப்பி சிபிஐக்கு மாற்றினது அந்த வழக்கு. அந்த 10 வயசு அண்ணா நகர் சிறுமிக்காக எந்த இந்த கலியுக கண்ணகிகளும் பொங்கி வரவில்லை. அண்ணா பல்கலைக்கழகத்துல திமுகவினுடைய ஆதரவாளன், திமுகவினுடைய நலன் விரும்பி தம்பி ஞானசேகரன் அவர்கள் ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கப்பட்ட போது அந்த பெண்ணுக்கு ஆதரவாக எந்த கலியுக கண்ணகிகளும் வரவில்லை. புரியுதுங்களா? அப்ப இவங்களுக்கெல்லாம் யாருமே பொங்காத இந்த கலியுக கண்ணகிகள் த்ரிஷாவுக்கு மட்டும் பொங்குகிறார்களே ஏன்? நீங்க உண்மையாகவே பெண்ணியவாதிகளாக இருந்தால், பெண்ணிற்கு உரிய முக்கியத்துவம் மரியாதை கொடுப்பவர்களாக இருந்தால், நீங்க எல்லா பெண்களும் பாதிக்கப்படும் போது குரல் கொடுக்கணும் இல்ல? ஏன் இதுக்கு மட்டும் வரமாட்டேங்கிறீங்க, த்ரிஷாவுக்கு மட்டும் வரீங்க? யாரை காப்பாற்ற வரீங்க? திமுகவுல இல்லாத ஆபாச பேச்சாளர்களா? முதல்ல த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னது யாரு?
இதன் காரணமாக அவங்க வந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விஜய் குடும்பத்தில் ஒரு சின்ன சலசலப்பு ஒன்று இருக்குது. அது த்ரிஷாவின் காரணமாக உருவாகி இருக்கு. இவங்க அவுட்டோர் போனோடனே இங்கேருந்து ஏதோ ஒரு ப்ரெஷர் போயிருக்கு, அதனால தான் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது நாம் சொன்ன தகவல். நம்ம கேள்விப்பட்டதும் அதுதான்.
பிஸ்மின்னு ஒரு நாய் வலை பேச்சுன்னு வச்சுக்கிட்டு பிஸ்மின்னு ஒருத்தவன் தான் உட்காந்து முத முதல்ல அதை உடைச்சானுங்க. அவனுக்கு தான் சொன்னானுங்க தமிழ்நாட்டுக்கே, த்ரிஷாவால விஜய் குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, அதனால சங்கீதா தனியா பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு முத முதல்ல சொன்னது யாரு? அந்த பிஸ்மி பைத்தியக்காரனுக்கு தான். அவனுக்கு தான் ஒரு 3 பேர் ஒன்னா உட்காந்துக்கிட்டு வலைப்பேச்சுன்ற பேர்ல வலைப்பேச்சு அந்தன இந்த பிஸ்மி இவனுங்கெல்லாம் ஒன்னா கூடி உக்காந்துக்கிட்டு தான் முத முதல்ல இந்த விஷயத்த தெருவுக்கு கொண்டு வந்தது. விஜய் அரசியலுக்கு வந்தோடனே அந்த டிவிகேன்னு கட்சி பேரை சொன்னோடனே தீனா த்ரிஷா, கேனா கீர்த்தி சுரேஷ், வீணா விஜய் அப்படின்னு அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து முதல் முறையாக தமிழ்நாடு முழுக்க அதை விமர்சித்தது திமுக காரனுங்க. திமுக அமைச்சர் MRK Panneerselvam பேசுற வீடியோ போடுற பாருங்க.
T அது என்ன கொள்கை? டீனா அது நீ சொல்லுப்பா, எனக்கு தெரியாது. ஆமா, டீனா என்ன அது நீ தான் சொல்லணும். கேனா என்ன நீ தான் சொல்லணும். ஆக எல்லாம் அறிவாளியா இருக்கான்ப்பா. நம்மெல்லாம் அறிவாளியா இருக்கான்ல. எல்லாம் நமக்கு தான் தெரியும், போய் மற்றவன் தெரியாது வச்சிருக்கோம். நம்ம தான் முட்டாளா இருக்கோம்.
பாத்தீங்களா விளக்கம் எப்படி இருக்கு? அப்போ MRK பன்னீர்செல்வத்திற்கு வராத இந்த எதிர்ப்பு நைனார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னு அவருக்கு வருது. நைனார் நாகேந்திரன் புதுசா கண்டுபிடிச்சு சொன்னாரா? அப்போ ஒவ்வொரு மேடையிலும் திமுக காரனுங்க அந்த டிவிகேவுக்கு பெயர் விளக்கம் திரிஷா, கீர்த்தி சுரேஷ், விஜய் அப்படின்னு சொன்னவனுங்க தான் இந்த திமுக காரங்க பொது வெளியில மேடையில தமிழ்நாடு முழுக்க அவரு தான் முதல்ல கொண்டு போனானுங்க. குறிப்பா அந்த அறிவாலயம் வளர்க்கக்கூடிய அந்த ஏவல் நாய்கள் தொடர்ச்சியாக இதை வச்சுதான் விமர்சிச்சாங்க. விஜயையும் திரிஷாவையும் தொடர்பு படுத்தி அதிக அளவு விமர்சிச்சது யாரு? திமுக காரனுங்க. இன்னைக்குதான் இந்த திமுகவுல இருக்கக்கூடிய தமிழச்சி தங்கபாண்டியனுக்கும் கனிமொழிக்கு இன்னைக்குதான் கண்ணு தெரியுதா? இவ்வளவு நாள் விமர்சிச்சது யாரு? நீங்கள் தானே. பாஜக என்றைக்காவது விஜயோட த்ரிஷாவை தொடர்புபடுத்தி என்றைக்காவது பேசியிருக்கா? அதிமுகவினர் என்றைக்காவது பேசியிருக்காங்களா? இந்த 2 ஆண்டு காலம் த்ரிஷாவையும் விஜயையும் தொடர்புபடுத்தி விமர்சிச்சது முழுக்க முழுக்க திமுக காரனுங்க. போய் பாருங்க சமூக வலைதள பக்கங்கள்ல. அப்பெல்லாம் கனிமொழிக்கு அப்படியே அக்கறை வரல, அப்பெல்லாம் தமிழ்ச்சி தங்கபாண்டியனுக்கு அக்கறை வரல. இன்னைக்குதான் பொத்துக்கிட்டு பொங்கிட்டு வந்திருக்கு. த்ரிஷா மேல அக்கறை வந்திருக்கு, விஜய் மேல அக்கறை வந்திருக்கு. உங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி விஜய் பேசாத பேச்சா? இதே த்ரிஷா கீர்த்தி சுரேஷ் கூட தொடர்புபடுத்தி அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசாத பேச்சா? இன்னைக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை விதிச்சிருக்க நீதிமன்றம். இதுக்கெல்லாம் என்ன சொல்ல போறீங்க? அப்போ உங்க பக்கத்துல இவ்வளவு பெரிய அசிங்கம், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒரு அசிங்கத்தை வச்சுக்கிட்டு நீங்க நைனார் நாகேந்திரன் அவர்களை வந்து அப்படியே கண்டிக்கிறீங்க, விமர்சிக்கிறீங்க. இதுல பத்தாவதுக்கு எப்பா அந்த லியோனி, திண்டுக்கல் லியோனி இருக்காங்கல்ல, கருணாநிதிக்கு பிறந்தவங்க திண்டுக்கல் லியோனி, அவர் வந்து யோக்கியம் சொல்றாரு, த்ரிஷாவை இப்படி பேசியிருக்க கூடாது, நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து யோக்கியம் சொல்றாரு. இவர் யார் தெரியுமா? தொண்டாமுத்தூர்ல கார்த்திகேய சிவசேனாதிபதினு சொல்லிட்டு திமுகவுடைய சுற்றுச்சூழல் அணின்னு நினைக்கிறேன். அவர் வந்து எம்எல்ஏ வேட்பாளரா 2021 போட்டிடுறாரு. அப்ப இந்த திண்டுக்கல் லியோனி என்ன தெரியுமா பேசுனா, அப்பெல்லாம் பெண்களோட இடுப்பு 8 மாதிரி இருக்கும், பிள்ளைய தூக்கி வச்சாங்கன்னா அப்படியே கெட்டியமா உட்காந்து புடிச்சிக்கும். இப்ப எல்லாம் ஃபாரின் மாட்டு பாலை குடிச்சு இன்னைக்கு பொம்பளைங்க பார்லு மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு பேசினவன் தான் இந்த திண்டுக்கல் லியோனி. அப்ப இவெல்லாம் புத்தி சொல்ல வந்துட்டான் நைனார் நாகேந்திரன் அவர்களை. நைனார் நாகேந்திரன் அவர்கள் மன்னிப்பு தெரிவிக்க கூடாது. நைனார் நாகேந்திரன் அவர்கள் நான் வருந்துகிறேன், நான் அப்படி பேசியிருக்க கூடாது, அப்படிலாம் நீங்க பதிவும் போடக்கூடாது, அப்படி நீங்க தெரிவிக்கவும் கூடாது. நீங்க ஒண்ணும் புதுசாலாம் சொல்லல. இத்தனை நாள் விஜய் மீது இவனு திமுக காரனுங்க அவதூறு பரப்புனதுதான். அதை கொண்டு வந்த அந்த பிஸ்மி, அந்த வலைப்பேச்சில் இருக்கக்கூடிய அந்த இவனுங்க தான் இந்த மேட்டரையை வெளில கொண்டு வந்தானுங்க. நீங்க புதுசா ஒண்ணு சொல்லியே, அவங்க சொன்னதான் சொன்னீங்க. நீங்களா இதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது.
ஆனா இவ்வளவு நாள் திரிஷாவையும் விஜயை வச்சு விமர்சிட்டு வந்த திமுக காரங்களுக்கு இன்னைக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சுப்பா. இன்னைக்கு வந்து யோக்கியன் வேடம் போடுறானுங்க. அதனால் அண்ணன் nainar nagendiran அவர்கள் இந்த மன்னிப்பு கேட்கிறேன், வருத்தம் தெரிவிக்கிறேன், இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் விடாதீங்க. உண்மையாகவே வானதி சீனிவாசன் அவர்கள் மீதெல்லாம் எனக்கு கோபம். நீங்களாம் இதை கடந்து போயிருக்கணும். நீங்க என்ன ஆமா தப்பா பேசுறாருன்னு சொல்றது, நீங்க என்ன, நீங்க ஏன் சொல்றீங்க அந்த வார்த்தைய? யாரும் சொல்லாததான் சொல்லிட்டாரா? எல்லாரும் சொல்லி முடிச்சது தானே. இதே திமுக காரனுங்க இன்னைக்கு யோக்கிய மாதிரி பேசுறானுங்கல்ல திமுக காரனுங்க. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களையும் நடிகை விஜயலட்சுமியை வச்சு எவ்வளவு கொச்சையாக ஆபாசமாக இன்றைக்கு வரைக்கும் பதிவு போட்டுட்டு இருக்கானுங்க. அதை எவனாவது கேட்டானா? அதெல்லாம் ஏன் கனிமொழி கண்ணுக்கு தெரியல, தமிழிசை தங்கப்பாண்டியன் கண்ணுக்கு தெரியல? இன்னைக்கு என்னமோ அப்படியே அப்படியே உத்தம புத்திரன்கள் மாதிரி திமுக காரன்லாம் வந்து பேசிட்டு இருக்கீங்க. கருணாநிதி என்ன யோக்கியவானா? இந்திரா காந்தி அவர்கள் இங்க மதுரைக்கு வரும்பொழுது ஒரு கலவரம் ஏற்படக்கூடிய சூழலை உண்டாக்கி அவர்கள் தலையில வந்து அடிச்சு காயம்பட்டு ரத்தம் வரும்போது கருணாநிதி என்ன சொன்னார்? அது வேறு ரத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு மாதவிடாயை குறிப்பிட்டு பேசுறானா இல்லையா கருணாநிதி? அப்ப இவனுங்களா யோக்கியவனா? இவனுங்களா பெண்களுக்கு உரிய மரியாதை கொடுப்பவனா திமுக காரன்? இன்னைக்கு என்ன உத்தம புத்திரன் வேஷம் போடுறானுங்க? எனவே அண்ணன் nainar nagendiran அவர்கள் இந்த மன்னிப்பு கேட்கிறேன், வருந்துகிறேன், இந்த வார்த்தையெல்லாம் நீங்க சொல்லவே கூடாது, அவ்வளவுதான். அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் உங்க கட்சியில ஒருவருக்கு பிரச்சனைனா நீங்க அந்த கட்சிக்காரருக்கு ஆதரவா தான் இருக்கணும். நீங்க என்னமோ nainar nagendiran அவர்கள் ஆமா தப்பு பண்ணிட்டாரு, நீங்க என்ன சொல்லிட்டு போறீங்க? அவர் தான் புதுசா கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாரா? இல்லாத அவதூறை கொண்டு வந்து சொல்லிட்டாரா புதுசா? எல்லாம் ஏற்கனவே சொன்னதுதான். அப்ப இந்த திமுக காரணங்க ஒன்றும் உத்தம புத்திரன்கள் கிடையாது. இந்த கலியுக கண்ணகியில் ஒன்றும் பெண்ணுரிமை போராளிகளும் கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான இவ்வளவு வன்கொடுமை நடக்குது. அப்பதான் நமது வார்த்தையும் பொத்திக்கிட்டு இருந்துட்டு இன்னைக்கு என்ன திருசாமலை இவங்களுக்கு எல்லாம் அக்கறை வந்துருச்சு. இதை தமிழ்நாடு மக்கள் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். நடிகர் விஜய் அவர்கள் அவர் சொல்லிட்டோம் இது தப்புங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டோம். இன்னைக்கு அந்த பிஸ்மியும் அந்த வலைப்பேச்சை அந்த இவனுங்க தான் கொண்டு வந்தாங்க. ஆனா இவனுங்களே இன்னைக்கு விஜய்க்கு சொம்படிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இவனுக்கு தான் இந்த அவதூறம் முத முதல்ல பரப்புனது. ஆனா இவனுங்க இன்னைக்கு சொம்படிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இதையெல்லாம் மக்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த திமுகவினர் அவனுக்கு காரியம் ஆகணும்னா எவன் கால்னாலும் விழுவான், என்ன வேலைனாலும் பார்ப்பான். நன்றி.